Hey fam, welcome back to our channel. So இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, ஒரு பெரிய கப்பலுங்க, ஒரு யானை மாதிரி ஒரு எலஃபன்ட் கிரே கலரில் உள்ள ஒரு பெரிய கப்பல் கொண்டு வந்திருக்கோம். ஸோ என்ன வண்டின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை போட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே எதுவுமே மிஸ் பண்ணாமல் நீங்கள் பார்ப்பீங்க. இதுக்கு முன்னாடி பொலேரோ வீடியோ ஒன்று போட்டிருப்போம், ஒரு ஒயிட் கலரில். அது என்ன பார்க்கலைன்னா டிஸ்கிரிப்ஷனில் மேலே ஐக்கால லிங்க் தரேன், மறக்காம அதை போய் பாருங்க. என்ன வண்டி கொண்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறத லைவாக பாருங்க. பார்த்தீங்கன்னா இனோவா கிறிஸ்டாங்க, ஒரு எலஃபன்ட் கிரே கலரு, 2020 மாடலுங்க, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. சரிங்களா? கிலோமீட்டர் எவ்வளோ ஓடி இருக்கு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு உள்ளே போய் லைவாகவே காமிச்சிடுறேன், வித் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட. சரிங்களா? எவ்வளோ கிலோமீட்டருங்கிறத உள்ளே போய் காட்டுறேன். ஒரு எலஃபன்ட் கிரே கலருங்க, 2020, ரொம்பவே லேட்டஸ்ட் மாடல். சரிங்களா? வண்டியோட இன்டீரியர் பார்ப்போம் வாங்க. சார், வண்டியோட இன்டீரியருக்குள்ளே உட்காந்துருக்கோம். இனோவாவை பற்றி நான் சொல்லி தான் நீங்கள் தெரியணும் அப்படிங்கிறது அவசியமே கிடையாது. இனோவாவை பற்றி எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ நம்மக்கிட்ட அதே மாதிரி ஒரு இனோவா கொண்டு வந்திருக்கோம். வண்டியோட லைவ் கிலோமீட்டர் பாருங்க, 96,118 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா இருக்கு. உங்களுக்கு ஏசி ஃபுல் ஒர்க்கிங்கில் தான் இருக்கு. 4 விண்டோ உங்களுக்கு பவர் விண்டோவில் வந்துடும். டேஷ்போர்டு பாருங்க. உங்களுக்கு இந்த வண்டியை பற்றி என்னங்க சொல்றது, ஸ்டேரிங் கண்ட்ரோல் வந்துடும், ஏசி வந்துடும், ஆண்ட்ராய்டு செட்டு போட்டிருக்காங்க. அதாவது இந்த வண்டியை பற்றி பேசணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா எல்லாத்துக்குமே தெரியும் இதை பற்றி. நான் என்ன இதோட ப்ரைஸு, இதோட டீட்டெயில்ஸ் மட்டும் நான் சொன்னாலே போதும். உள்ளுக்குள்ள இருக்க கம்ஃபர்ட்டை மற்ற வண்டிக்கு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது மாதிரி இந்த வண்டிக்கு சொல்லணும்னு அவசியமே கிடையாது. இங்கே பாருங்க, ஒரு நீட்டான ஒரு ஹேண்ட் ரெஸ்ட். ஹேண்ட் ரெஸ்ட் கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன ஸ்டோரேஜ் பேஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துடும். இங்கே வந்து ஒரு கப் ஹோல்டரு, நார்மலாக வர மாதிரி 5 கீரு ப்ளஸ் 1 ரிவர்ஸ் 6 கீரு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் வந்துடும். பின்னாடி வாங்க, பின்னாடி போய் ரிவேர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஏங்க ரியர்ல நீங்க பாருங்களேன், எந்த அளவுக்கு ஒரு லெக் ரூம் இருக்கு அப்படிங்கிறத பாருங்க. எனக்கும் அந்த சீட்டுக்கும் எந்த அளவுக்கு லெக் ரூம் இருக்கு அப்படிங்கிற பாருங்க. ஒரு கம்ஃபர்ட்டாங்க, ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6-7 பேருங்க, ஒரு 6 பேர் போகலாம் தோராயமா. பின்னாடி ஒரு 2 பேர், இங்க 2 பேர், முன்னாடி 2 பேர், ஃப்ரீயா போகணும்னா ஒரு 6 பேர் பார்த்தீங்கன்னா இந்த கப்பல்ல போகலாம். சரிங்களா? ஒரு பிளாக் கலர்ல சீட் கவர்ஸ் எல்லாமே புதுசா இருக்கு. சீட் கவர்ஸ்ல ஒரு சின்ன டேமேஜ் கூட எங்கேயுமே கிடையாது. ஸோ நீங்க பின்னாடி சீட்டையும் அப்படியே லைவாவே பாருங்க எந்த மாதிரி இருக்கு அப்படின்னு. ஒரு சின்ன குழந்தைங்க இருக்கீங்க, இல்ல ஒரு லீனான பீப்புள்ஸ் இருக்கீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை, பின்னாடி 3 பேர் உட்காந்துக்கலாம். இங்கே 2 சிங்கிள் சீட்டு தனியாக, முன்னாடி 2 சிங்கிள் சீட் பார்த்தீங்கன்னா தனியாக இருக்கு. மேலே அப்பல்சர்லாம் பாருங்களேன், எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. அதாவது அழுக்கே கிடையாது அப்பல்சர்ல. புது வண்டி எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கு. வண்டியோட இன்ஜின் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். வண்டியோட இன்ஜின் ரூம் பார்த்தீங்கன்னா பார்ப்போம். ஸ்டார்ட் பண்றது, ஸ்டார்ட் பண்ணு. வண்டியோட இன்ஜின் சவுண்டையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் கேளுங்க எந்த மாதிரி இருக்குன்னு. அதனால தான் பார்த்தீங்கன்னா நான் ஸ்டார்ட் பண்ணவே சொல்கிறேன்.
வண்டி பாருங்க, இன்ஜினை, டொயோட்டாவோட இன்ஜினை பற்றி நான் எல்லா இந்த வண்டிக்குன்னு கிடையாதுங்க. டொயோட்டா இன்ஜின்னாலே டொயோட்டாங்கிறத இன்ஜினுக்கு மட்டும்தான். நான் ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னா வண்டியோட இன்ஜின் சவுண்டை பார்த்தீங்கன்னா நீங்கள் லைவாக கேளுங்க. ஒரு அழுத்து தான், ரெண்டு சுத்து தான், சட்டார்னு சுத்தாகி ஸ்டார்ட் ஆயிருது. இன்ஜின் சவுண்டை பார்த்தீங்கன்னா கேட்டிருப்பீங்க. வண்டியோட 4 டயரோட கண்டிஷனை நீங்கள் போய் லைவாகவே பார்த்துட்டு வாங்க, எந்த மாதிரி இருக்குன்னு லைவாக காமிச்சிடும். வண்டியோட டிக்கி பாருங்க. ஸோ வண்டியை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ வண்டியோட இன்டீரியர்ஸ் எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க, பின்னாடி டிக்கியெல்லாம் பார்த்துருப்பீங்க, இன்ஜின் சவுண்டு கேட்டிருப்பீங்க, இன்ஜின் ரூம் பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க. இதுக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னா 2020, சரிங்களா? வண்டியில் ஒரு சின்ன குறை அப்படின்னு நீங்கள் சொல்ல முடியாது. ஸ்கிராட்ச் டென்ட் எதுவுமே வண்டியில் கிடையாது. வண்டி ஷோரூமில் நீங்கள் எப்படி எடுக்கிறீங்க அதே கண்டிஷனில் இந்த கன்சல்டிங்கில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இதுக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 20 lakhs, 20 லட்ச ரூபா கேட்குறாங்க. இதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் ஆடா, வந்தால் 20 லட்சம் தானே? 20 லட்சம்லாம் கிடையாது. வாங்க ஓட்டி பாருங்க, வண்டி எப்படி இருக்குங்கிறத நீங்கள் நேரில் வந்து பாருங்க, சரிங்களா? வீடியோவில் பார்க்குறதுக்கும் நேரில் வந்து நீங்கள் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்க்குறதுக்கும் ஏகப்பட்ட வித்தியாசங்கள் இருக்குது, சரிங்களா? அதனால நேரில் வாங்க. இல்லடா நான் மெக்கானிக் கூட்டு வந்தா செக் பண்ணுவேன் அப்படின்னா தாராளமாக கூட்டுவாங்க. ஒன்றுக்கு ரெண்டு மெக்கானிக் கூட கூட்டுவாங்க. முன்னாடி ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் செக் பண்ணிட்டான் கூட்டு வந்து ஃபுல்லாக செக் பண்ணி உங்களுக்கு வேணுங்கிறத டெஸ்ட் பண்ணிக்கோங்க. டெஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு போங்க. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 20 ரூபா கேட்குறாங்க, ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோசியபிள் தான். நேரில் வாங்க, வண்டியை ஓட்டி பாருங்க, பிடிச்சிருந்தா எடுத்துகிட்டு போங்க. இந்த வண்டியை பற்றி இன்னும் எனக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே கொடுத்துருக்கேன். அதாவது இந்த கடையோட அட்ரஸ், கடையோட ஓனரோட நம்பரு, கடையோட ஓனரோட பேர் எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அவருக்கு கால் பண்ணி எனக்கு இந்த காருங்க, வண்டியோட நம்பர் நோட் பண்ணிக்கோங்க, இந்த Innova Crysta இதை பற்றி எனக்கு டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் தாராளமாக சொல்லுவார். 9 to காலையில் 9 மணிலேருந்து சாயங்காலம் 9 மணி வரைக்கும், நைட் 9 மணி வரைக்கும் நீங்கள் எப்போ ஃபோன் பண்ணாலும் அவர் அட்டன் பண்ணுவார். என்ன டீட்டெயில்ஸ்னாலும் பார்த்தீங்கன்னா அண்ணன் உங்களுக்கு சொல்லிடுவாருங்க. வீடியோ பார்த்தீங்கன்னா இதோட நான் எண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களுக்கு சந்திக்கிற வரைக்கும் ஸ்டே டியூன் மக்களே. Tata, bye bye.